நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் இந்த மழைக்காலங்களுக்கு ஏற்ற உரங்கள் வந்து நம்ம ரோஜா செடிகளுக்கு என்னென்ன கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மழைக்காலங்களில் பார்த்திங்கன்னா பொதுவாக வந்துட்டு அதிகமான மழைப்பொழிவு இருக்கனால செடிகள் வந்து நல்லா செழிப்பாக இருக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நிறைய புதிய தளிர்கள் வந்து வந்துக்கிட்டு இருக்குங்க. இதை வந்து நம்ம அப்படியே வந்து மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ஒரு சில உரங்களை வந்து நம்ம தொடர்ச்சியாக வந்து நம்மளோட ரோஜா செடிகளுக்கு நம்ம மாற்றி மாற்றி கொடுக்கறனால என்ன ஆகும் அப்படின்னா புதிய செடிகளில் வந்து அதிகமான தளிர்கள் வரக்கு நிறைய வந்து வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து தளிர்கள் வந்தது அப்படின்னா மொட்டுக்கள் வந்து நிறைய வைக்கிறக்கும் நிறைய விதமான வாய்ப்புகள் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு இன்றைய வீடியோ பதிவில் வந்து பார்க்கலாம். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு நான் ஃபஸ்ட்டு எடுத்துக்கூடிய பொருள் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஆட்டு உரம் தான் சொல்லக்கூடுவா. இதில் பார்த்திங்கன்னா அதிகமான என்பிகே இருக்குது. அதாவது நைட்ரஜன், பொட்டாசியம் இந்த மாதிரி நிறையா வந்து பாஸ்பரஸ் இந்த மாதிரி நிறைய இருக்கிறனால வந்துட்டு செடிகள் வந்துட்டு நல்லா அதிகமான வளர்ச்சி அடைய இருக்கும். நிறைய மொட்டுக்கள், புதிய தளிர்கள் நிறைய வைக்கிறதுக்கு இந்த ஆட்டு உரம் வந்து நமக்கு அதிக அளவில் வந்து பயன்படுங்க. இதை வந்து நம்ம டைரெக்டாக வந்து பயன்படுத்தாமல் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு நாள் நல்லா ஊற வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த ஊறுனது வந்து நல்லா வந்துட்டு ஃபுல்லாக வந்துட்டு கரைய ஆரம்பிச்சிடும். ஸோ கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம கை வச்சு இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்டு நம்ம வந்து செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். இதில் வந்து நீங்கள் புழு வைக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா மஞ்சள் அல்லது வேப்ப புண்ணாக்கு வந்துட்டு இது கூட நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்கள் ரோஜா செடிகளுக்கு ரெகுலராக வந்து கொடுக்கலாங்க. இது மாதம் ஒரு தடவை கொடுத்தீங்கன்னாவே போதும், செடிகள் நல்லா தளிர் விட்டும் அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வந்துட்டு வர ஆரம்பிக்கும். ஸோ இது வந்து நம்ம ரெகுலராக வந்து கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆட்டு உரம் வந்து நமக்கு கிடைக்காது. ஸோ அதுக்கு மாற்றாக வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த வாழைப்பழத்தோட தோல் வந்து நம்ம அதிக அளவு எடுத்துக்கலாம். இந்த வாழைப்பழத்துலேயும் நமக்கு வந்து அதிகமான மெக்னீசியம் சத்துக்கள் இருக்குது. இது வந்து நீங்கள் தாராளமாக வந்து பயன்படுத்தலாங்க. நீங்கள் வந்து காய வச்ச வாழைப்பழமாக இருந்தது அப்படின்னா நல்லா மிக்சியில் பவுட்ரு பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி பவுட்ரு பண்ணி இதை வந்து நம்ம டேரெக்டாக கொடுக்கலாம். இல்லை வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து தண்ணியில் ஊற வச்சு ஒரு ரெண்டு நாள் நல்லா ஊறுனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா நுர கட்டின மாதிரி ஆயிரும். நீங்கள் என்ன விதமான வாழைப்பழங்களாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ரெண்டுலேருந்து ஒரு நான்கு நாட்களுக்கு வந்து நீங்கள் ஊற வச்சுருங்க. ஊற வச்சதுக்கப்புறம் நம்ம வந்து செடிகளுக்கு வந்து கொடுக்கலாம். ஸோ ஊறினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அது எல்லாமே ஊறி மேலே வந்து ஒரு நுரை மாதிரி வந்திருக்கும். குட் பாக்டீரியா வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். ஸோ இந்த மாதிரி ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் வந்து நம்ம செடிகளுக்கு வந்து மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து தாராளமாக வந்து கொடுத்துட்டு வரலாம். இதுவும் வந்துட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்து நீங்கள் ரெகுலராகவே வந்து கொடுக்கலாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மழைக்காலங்களில் பூச்சி தாக்குதல்கள் கொஞ்சம் ஏற்படும். அதுவும் வேர்ப்புழு நோய்கள் வந்து நமக்கு பிரச்சனைகள் வந்து அதிகமாக வந்து ஏற்படும். அதை வந்து சரி செய்யறதுக்கு நம்ம கிராம்பு தண்ணி வந்து பயன்படுத்தலாம். இந்த மாதிரி கிராம்பு எடுத்து ஒரு நாலுலேருந்து ஒரு அஞ்சு நாள் நல்லா ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா இது கூட வந்துட்டு நம்ம கொஞ்சமாக வந்துட்டு வேப்ப புண்ணாக்கு போட்டு ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து செடிகளுக்கு வந்து நம்ம கொடுத்துட்டு வரலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுக்குறப்ப என்ன ஆகும் அப்படின்னா வேர்ப்புழு நோய்கள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா செடியில் வந்து அதிகமாக அசுவனி உழுவுறது, இந்த மாதிரி பிரச்சனைகளை வந்து ரெட்டி ரெட்டிஃபை பண்ணுறதுக்கு இந்த கிராம்பு தண்ணியும் வேப்ப புண்ணாக்கு நமக்கு அதிக அளவில் வந்து பயன்படுங்க. இதை வந்து ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு கைப்பிடி அளவுக்கு போட்டுக்கிட்டு ஒரு அஞ்சு லிட்டர் தண்ணியில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து செடிகளுக்கு வந்து வேர் பகுதிகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த மாதிரி பாட்டில் ஸ்ப்ரே பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி நம்ம ரெகுலராக வந்து பண்ணிட்டுலாம். இது வந்து வாரம் ஒரு தடவை பண்ணிங்கனாவே போதும், செடிகளை வந்து இந்த மழைக்காலங்களில் ஏற்படக்கூடிய நோய் தாக்கங்களை வந்து ஈஸியாக வந்து சரி செஞ்சிடலாம். அடுத்ததாக பார்த்திங்க அப்படின்னா நமக்கு வேஸ்ட்டான டேப்லெட்ஸ் வந்து வீட்டில் இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம செடிகளுக்கு எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு டேப்லெட் வந்து வேஸ்ட்டாக நிறையா இருக்குது அப்படின்னா அதை எல்லாத்தையும் நல்லா வந்து உடச்சிருங்க. ஸோ இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக உடச்சதுக்கப்புறம் என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு த ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டுலேருந்து மூன்று லிட்டர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டு அதை இதில் போட்டு வச்சுருங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளைக்கு நீங்கள் அப்படியே வச்சுருந்தீங்க அப்படின்னா அது வந்து நல்லா ஊறிடும். ஊறினதுக்கப்புறம் வந்து நம்ம செடிகளுக்கு வந்து பயன்படலாம். குறிப்பிட்டு பார்த்திங்கன்னா இது வந்து நீங்கள் அந்த ரோஜா பூ இதழ்களை நான் சாப்பிடுவேன், அதாவது நாட்டு ரோஜா அந்த மாதிரி இருக்குது குழந்தைகளுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா இந்த உரத்தை மட்டும் நீங்கள் கம்ப்ளீட்டாக வந்து அவாய்ட் பண்ணிக்கங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செடிகளுக்கு வந்து மாற்றி மாற்றி நீங்கள் உரங்களை வந்துட்டு கொடுத்துட்டு வரலாம். ஒரே உரங்களை திருப்பி கொடுக்காம இந்த மாதிரி மாற்றி கொடுக்கறனால என்ன ஆகும் அப்படின்னா செடிகள் நல்லா வளர்ச்சி அடையும், நிறைய மொட்டுக்கள் வைக்கும், நிறைய வந்து பூக்கள் வைக்கிறதுக்கு இது வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து இந்த எல்லா டிப்ஸையும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய செடிகளுக்கு வந்து பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பாருங்கள், நல்லா வந்து பூக்கள் நல்லா பெருசாகும், நிறைய தளிர்கள் மொட்டுக்கள் வர்றத நீங்களே வந்து பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மறக்காமல் நம்மளோட சேனலை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணிக்கங்க. நம்ம வேற ஒரு பதிவில் மீண்டும் வந்து சந்திக்கலாம்.